குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இரவு பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை திருதியை, பின்பு சூலம். கரணம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை நாகவ கரணம், பின்பு கிம்ஸ்துக்கணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு முழுதும் மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பதினொன்று முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கு. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திர இரவு ஒன்பது மணி வரை சுவாதிக்கு இருக்கு. அதன் பின்பு விசாகத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இன்றைய தினம் அமாவாசை. பித்ருக்களுக்கு நம்ம இன்னைக்கு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் கொடுக்கலாம். அமாவாசைக்கு எல்லோருமே தர்ப்பணம் கொடுக்கலாம், அது தவறு என்று இல்லை. முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் இன்றைக்கு ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம், ஆண் தெய்வமாக இருந்தால். அதே போல இந்த வியாழக்கிழமையில அமாவாசை வரும்போது இன்றைக்கு திருஷ்டி சுத்தி போடலாம். எப்படி அப்படின்னா, இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையில, ஏன்னா ஆறு மணி ஆறரை மணி வரைக்கும் தான் அமாவாசை இருக்கு. அதனால கரெக்டாக ஆறு மணி இல்லைன்னா நண்பகல் பன்னிரெண்டு மணி நம்ம இட்லி மாவு இருக்கு இல்லையா, அந்த இட்லி மாவை எடுத்துக்கோங்க. அந்த இட்லி மாவில் கொஞ்சோண்டு குங்குமத்தை மேலே அப்படியே தூவி விட்டுட்டு நடுவில் ஒரு வெத்தலை வச்சு நல்லா பெரிய கற்பூரமாக வைக்கணும். கட்டி கற்பூரமாக வச்சு வீட்டில் உள்ள எல்லாரையும் சுற்றலாம். அதே போல் வீடெல்லாம் சுற்றலாம். வீட்டில் திருஷ்டி, வீட்டை வந்து திருஷ்டி எடுக்கணும். மாதத்துக்கு ஒரு முறையாவது திருஷ்டி எடுக்கணும். வீடை சுற்றி வீடை சுற்றி எடுத்துட்டு வந்து தெருவில் வந்து அந்த மாவோட ஊற்றி விடணும். ஊற்றி விட்டு அதை கழுவி ஊற்றிட்டு வரணும்.
இது செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி பித்ருக்களுக்கு செய்யும் சிரார்த்தம் செய்கிறோம் இல்லையா, அதில் முக்கியமாக இந்த ஏழு பொருட்கள் கட்டாயம் நம்ம சேர்க்க வேண்டியது அப்படின்றது சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது என்னன்னா, உச்சிஷ்டம் அப்படின்னு சொன்னா நிர்மால்யம், வமனம் ஸ்வேதா பர்படம் சிரார்த்த சப்த பவித்ராணி தௌஹித்ர குதபஸ்திலாக அப்படின்னு சொல்லக்கூடியது. உச்சிஷ்டம் என்றால் எச்சில் பொருள் அப்படின்னு அர்த்தம். அதாவது பசுமாட்டிடம் பால் கறக்கும் போது முதலில் கன்று குட்டியை பால் ஊட்ட செய்து அதன் பிறகு பால் சுரந்த பின் கன்றை விலக்கிவிட்டு மடியை அலம்பாமல் கன்றுக்குட்டியின் வாய் எச்சிலுடன் கறக்கப்படும் பசும்பால் தான் உச்சிஷ்டம் என்பது. இது வந்து பித்ருகளுக்கு மிகவும் பிரியமானது. இந்த பசும்பாலை கட்டாயம் சிரார்த்தத்தில் சேர்க்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிவ நிர்மால்யம். தபஸ் செய்து பகீரதனால் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வரவழைக்கப்பட்ட கங்கா நதியை சிவபெருமான் தனது சிரசில் தாங்கி கொண்டார். அதன் பிறகு ஜடைமுடியிலிருந்து கங்காதேவி பூமியில இறங்கினால் கங்கையானது சிவனுக்கு அபிஷேகம் செய்த ஜலமாகனால்தான் இதுக்கு வந்து சிவ நிர்மால்யம். இதுவும் சிரார்த்தத்தில் சேர்க்கப்பட வேண்டும். வமனம், வமனம்னா என்னன்னா தேன். அதாவது தேன் எப்படி அதனுடைய உமிழ்நீரை தான் வந்து தேனீக்கள் பல பூக்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்து வாயில தேன் சேகரித்து அந்த பூக்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்து தேனி அதனுடைய உமிழ்நீர் தேனீக்களால் துப்பப்பட்ட எச்சில் பொருள், இதை மறைந்த முன்னோர்களுக்கு மிகவும் பிரியமானது. இதை சேர்க்கணும், பித்ருக்கள் சந்தோஷம் அடைவார்கள். வேத பற்படம் அப்படின்னா வெண்மைன்னு அர்த்தம், பட்டு துணி. பித்ருக்களுக்கு வெண்ணிறமுடைய பட்டு துணி மிகவும் பிரியம். வெண்பட்டு தந்து அதை கட்டி கொண்டு சாப்பிட செய்வதும் பித்ருக்களுக்கு சந்தோஷத்தை, சிரார்த்தம் செய்பவருக்கு நீண்ட ஆயுளையும் பெற்றுத்தரும். சிரார்த்தம் நீங்க செய்றீங்கன்னா உங்களுக்கு ஆயுளை தரும். தௌஹித்ர என்றால் பேரன் பேத்திகள். யாருக்கு சிரார்த்தம் செய்கிறோமோ அவருடைய பெண்ணின் குழந்தைகளான பேரன் பேத்தி இறந்த தாத்தா பாட்டிக்கு மிகவும் பிரியமானவர்கள். அதனால தான் சொல்லுவாங்க, பேரம்பேத்தி இருந்தால் கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் அமாவாசை திதியன்று பசுமாட்டிற்கு நிறைய புற்கள் போட்டு சாப்பிட செய்து மறுநாள் பிரதமை அன்று அந்த மாட்டிலிருந்து கறந்த பாலை தயிராக்கி அதை வெண்ணெயாக்கி அதை நெய்யாக காய்ச்சினால் அதுவே தௌஹித்ர அப்படின்னு சொல்ல. காய்ச்சிய நெய் பித்திருக்களுக்கு மிகவும் பிரியமானது. குதப என்றால் சிரார்த்தம் செய்ய வேண்டிய நேரம். அதாவது பதினொன்று முப்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது மணி வரையில காலமே குதப காலம். இந்த நேரத்தில் சிரார்த்தம் செய்தால் ரொம்ப ரொம்ப அதிகமான பலனை தரும். திலா என்றால் கருப்பு நிறத்தில் உள்ள எள். அதனால இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை தருகின்ற வெள்ளை எள் மகா கணபதி போன்ற சில தெய்வங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கருப்பு எள் வந்து பித்ருகளுக்கு மகிழ்ச்சியை தரும். அதனால தான் சிரார்த்தத்தில் தாராளமாக இந்த எள்ளை உபயோகம் செய்யலாம். அதாவது பசும்பால், கங்காஜலம், தேன், வெண்பட்டு, நெய், அதே மாதிரி நேரம், குதவ காலம்னா நேரம், கருப்பெள், இந்த ஏழு பொருட்கள் இந்த திதி கொடுக்கும்போது சிரார்த்தத்தில் சிறிதளவாது சேர்த்து செய்வது பித்ருக்களுக்கு நிறைவான பலனை தரும். உங்களுக்கு ஆசியையும் பெறலாம். பித்ருக்களிடமிருந்து ஆசியையும் நாம் பெறலாம். இதுதான் செய்ய வேண்டியது. எழுதி வச்சுக்கிட்டு உங்களுக்கு செய்யணும்னு நினைத்தால் இதை செய்யுங்க. இது கட்டாயம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. செய்தால் நன்மை, வேற ஒன்றும் கிடையாது. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலனை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், சந்திரன், புத பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் இணைந்து இருக்கிறார்கள். கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, வெளியிடத்தில் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக ஆகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு செயலில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு படித்தால் நன்றாக இருக்கும். ஞாபக சக்தி பெருகும். தேவையற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்கள்.
உறவு வழியில நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மன தெளிவெல்லாம் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் எல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. வேலையாட்கள் மத்தியில மதிப்பு மரியாதை மேலோங்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படும். கலைத்துறையில் முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள். வேலையில சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்னைக்கு மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நுட்பங்களை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகளுடைய செயல்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு செலுத்த வேண்டியது அவசியம். விரைய செலவுகள் ஆகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் ஞாபக சக்தியை பெருக்கி கொண்டால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் அதனால சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதே மாதிரி நிர்வாகத்துறையில உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபாடு ஏற்படும். இனம் புரியாத சில எண்ணங்கள் மூலம் தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், லாபங்களும் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு சிறப்பை தரும். தன வரவு தாராளமாக இருக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அதே மாதிரி வீட்டிலும் சுப நிகழ்ச்சிகள் பேசக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். மனதளவில் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். எல்லா செயல்களிலும் ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. வியாபாரத்தில் அபிவிருத்தியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம், மகிழ்ச்சியான ஒரு நாள். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் ஆதரவு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் அமையும். இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகி சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிசயன் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அபிவிருத்தி செய்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்கார புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஃபைலோ ஒரு கோப்போ ஒரு ஒரு சில விஷயத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தில் மட்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். யாராவது வந்து கையெழுத்து போடுங்கன்னா போட்டுறாதீங்க, பணம் கேட்டால் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் முக்கியமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தாயாரின் உடல்நிலை ஏற்றம் இறக்கம் ஏற்படும். தேவைக்கு ஏற்ப வரவுகள் கிடைத்தாலும் செலவுகளும் ஆகும். வியாபாரத்தில் ஒரு மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் புரிதல் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு தேடல் ஏற்படும். வெளிநாடு செல்வது தொடர்பான ஒரு பயணங்கள்லாம் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணம். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிசய இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் இன்றைய தினம் எல்லா விஷயத்திலும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கா பொறுமையோடு செய்யுங்க. சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரி விட்டு கொடுத்து செல்லுங்கள். சுபகாரியம் தொடர்பான செயல்கள்லாம் அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். நினைத்த சில வேலையில மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்களும் குடும்ப விஷயத்தை சொல்வதை தவிர்த்துருங்க.
பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் தடைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இன்னைக்கு இருங்க, சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தம்பதிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகும். வருமான வாய்ப்பை உயர்த்தி திட்டமிடக்கூடிய ஒரு தருணம். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். எல்லா விதத்திலும் கூட்டு தொழில் செய்பவர்கள் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வட்டார விடிவரையும் அதே மாதிரி முயற்சிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகளை சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணம். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் திடீர் வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்குது. அதே மாதிரி சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது. அதே போல் ஒரு அதாவது உடன் பிறந்த சகோதரர்கள் அவர்கள் வழியில நல்ல அனுகூலம் இருந்தாலும் விட்டு கொடுத்து சென்றால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாராத வரவுகளும் இருக்கின்ற ஒரு தருணமும் இருக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் ஒன்றாவின் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளாக விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத தன வரவு இருக்கும். இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். சுபகாரியங்கள் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். அதே மாதிரி வேலை செய்பவர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நாள். பழைய கடன் பிரச்சனைகளாக ஓரளவுக்கு குறையும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். ஒரு முகத்துல ஒரு பொலிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. எதிர்பாராத தன வரவும் இன்னைக்கு இருக்கு. யார்கிட்டையாவது நீங்க உதவிகரம் கேட்டிருந்தால் அந்த உதவிகரமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானங்கள் உயரும். உத்திராடம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆதாரமற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விளையாட்டு விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி இணையதள பயன்பாடு கல்வியில உங்களுக்கு ஒரு திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. உங்களிடம் உங்ககிட்ட இருந்து சில விஷயத்தில் தடையாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் சொல்லாதீங்க. குடும்ப விஷயமாகட்டும் ஒரு தொழில் விஷயமாகட்டும் யாரிடமும் சொல்லாதீங்க. இன்னைக்கு பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயங்கள் அத்தனையும் நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் பேச்சுகளை குறைத்து கொண்டால் மிக நன்றாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் இன்னைக்கு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அனுசரித்து சென்றால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிடிவாத குணத்தை குறைத்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சில உதவிகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினம் இருக்கும். எதிர்பார்த்த சில வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். வீடு மனை சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் நிதானம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை வடகு திசை, அதிசய எண் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு வீடு மனை அமையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு ஏற்படும். மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கு. வெளிவட்டார தொடர்புலாம் விரிவடையும். வியாபாரத்தில் நல்ல சாதகமான சூழல்லாம் அமையும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. பிள்ளைகளின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காலம் நேரம் தவறாமல் உணவு சாப்பிட்டால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும், மனதில் ஒரு பக்தியை செலுத்துங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு நிதானத்தோடு செய்தால் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரம், தொடர்புகள் இதெல்லாம் விரிவடையக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.